2 நாள் பயணமாக ராமநாதபுரம் சென்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று பேரவூரில் 738 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைக்கும் முதல்வர் விரிவுபடுத்தப்பட்ட ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிறார்.
சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை சென்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அங்கிருந்து சாலை மார்க்கமாக ராமநாதபுரம் சென்றார். அப்போது சாலையின் இருபுறமும் திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். சிவகங்கை மாவட்டம் இடைக்காட்டூரில் அமைந்துள்ள 159 ஆண்டுகள் பழமையான இருதய ஆண்டவர் தேவாலயத்தில் நடந்து வரும் பணிகளை முதலமைச்சர் ஆய்வு செய்தார். தேவாலய அருங்காட்சியகத்தின் வரைபடம் குறித்து எம்எல்ஏ இனிகோ இருதயராஜ் விளக்கம் அளித்தார். பின்னர் பார்த்திபனூரில் முதல்வருக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலரும் வரவேற்பு அளித்தனர். இன்று காலை பேராவூர் அருகே புல்லங்குடியில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் 53,000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி 738 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். மேலும் விரிவுபடுத்தப்பட்ட ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். நீண்ட நாள் எதிர்பார்ப்பான பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வருவதால் உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.